கிருஷ்ணகிரியில் பதநீர் சீசன் தொடங்கியுள்ள நிலையில் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்த பதநீர் குறித்தும் பனை மரத்தின் நன்மைகள் குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டின் மாநில மரமான பனை மரம் தமிழர்களின் அடையாளம் என்று கூறலாம். அந்த காலத்தில் சாலை ஓரங்களிலும் நீர்நிலைகளின் ஓரங்களிலும் பனை மரங்கள் அதிக அளவில் வளர்ந்திருந்தன. ஓங்கி வளரும் பனை மரங்கள் மண்ணை இறுக பற்றி கொண்டு மண்ணரிப்பை தடுக்கின்றன. இதனால்தான் ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளின் கரைகளில் பனை மரங்களை நட்டு வைத்தனர் நம் முன்னோர்கள். அது மட்டுமின்றி பனை மரங்கள் வேர் முதல் நுனி வரை அனைத்து பகுதிகளும் மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியது. இதனால்தான் பனைமரம் கற்பகத்தரு என்ற பெயர் பெற்றது. பனைமரத்தில் எண்ணூறு பயன்பாட்டு பொருட்கள் இருப்பதாக பனைமர வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். பனை ஓலைகளில்தான் நம் முன்னோர்கள் இலக்கியங்களை எழுதி வைத்தனர். அந்த ஓலை சுவடிகள் மூலமாகத்தான் நமக்கு அரிய இலக்கிய பொக்கிஷங்கள் கிடைக்கப் பெற்றன. அத்துடன் பனை ஓலைகளை கொண்டு வீடுகள் அமைத்தும் நம் முன்னோர்கள் வாழ்ந்து வந்தனர். இன்றும் சில கிராமங்களில் பனை ஓலை வீடுகள் அமைந்துள்ளன. பனை மரத்திலிருந்து கிடைக்கும் நுங்கு கோடை காலத்திற்கு ஏற்ற இயற்கை உணவாகும். அடுத்து பனம்பழம். இதனை சுட்டு சாப்பிடுவது பழக்கம். தற்போது பனம்பழத்தில் இருந்து ஜாம் தயாரிக்கப்படுகிறது. பனம்பழத்திலிருந்து கிடைக்கும் கொட்டைகள் மண்ணில் புதைத்து வைத்து அதிலிருந்து பனங்கிழங்குகள் எடுக்கப்படுகிறது. இந்த பனங்கிழங்கு நார்ச்சத்து நிறைந்ததாகும். மாரடைப்பை தடுப்பதுடன் புற்றுநோய் செல்களையும் அழிப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் பனைமரத்திலிருந்து கிடைக்கும் பதநீர் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பனைமரத்தின் பாளையை கீறிவிடும்போது அதிலிருந்து வடியும் நீரே பதநீர் ஆகும். இந்த பதநீரை பனைமர தொழிலாளர்கள் பக்குவமாக சேகரிக்கின்றனர். உயரமான பனைமரத்தில் ஏறி பனையின் பாளையை சீவிவிட்டு அதில் சுண்ணாம்பு தடவிய மண் குடுவையை கட்டி வைக்கின்றனர். பின்னர் அதில் நிறைந்துள்ள பதநீரை சேகரித்து கொண்டு வந்து எந்த கலப்படமும் இன்றி சுத்தமான பதநீரை விற்பனை செய்கின்றனர். பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பதநீர் சீசன் தற்போது தொடங்கியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை, மத்தூர், போச்சம்பள்ளி, சிங்காரப்பேட்டை, ஆம்பள்ளி என பல்வேறு இடங்களில் லட்சக்கணக்கில் பனை மரங்கள் உள்ளன. தற்போது இந்த பனை மரங்களில் இருந்து பதநீர் இறக்கும் பணியில் பனை தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பனை மரங்களில் இருந்து சேகரிக்கப்படும் பதநீரை அரை லிட்டர், ஒரு லிட்டர் என்ற அளவுள்ள தண்ணீர் பாட்டில்களில் நிரப்பி சாலையோரங்களில் வைத்து விற்பனை செய்கின்றனர். பதநீரின் மருத்துவ குணங்கள் தெரிந்த பொதுமக்கள் அதனை வாங்கி பருகுகின்றனர். ஆனால் இன்றைய தலைமுறையினருக்கு பனை மரத்தின் பயனோ பதநீரின் நன்மைகளோ தெரியாத நிலையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் குளிர்பானங்களையே வாங்கி பருகுகின்றனர். எனவே பனைமரத்தின் பயன்கள் குறித்து அடுத்த தலைமுறைக்கு தெரிவிக்க வேண்டியது நமது கடமையாகும்.
இந்த தெளுவு என்பது உடலுக்கு ரொம்ப நல்லது. சுண்ணாம்பு சத்து, சுண்ணாம்பு சேர்த்து அதை இறக்குறதுனால சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும், நோய் தீர்க்கும், சளியை நீக்கும். இதிலிருந்து வெல்லம் எடுப்பாங்க, அருமையான வெல்லம். இது மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த பனை வெல்லம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், சுண்ணாம்பு சத்து அதிகமாக சேர்த்தும், ரத்த சுத்திகரிப்பு செய்யும், புற்றுநோய் வராமல் தடுக்கும், ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கக்கூடிய சக்தி இந்த கால்சியம் பழம் அந்த தெளுவோட வெல்லத்தோடு சேர்ந்த அந்த வெல்லத்துக்கு உண்டு. ஏகப்பட்ட பயன்கள் உள்ளது இந்த பனைமரம். ஆகவே இப்படிப்பட்ட பனை மரத்தை வளர்க்க வேண்டும், பயனுள்ளதாக மக்களும் பயன்படுத்திக்க வேண்டும்.
இந்த பதநீரை கொண்டு பனங்கற்கண்டு, நாட்டுச் சர்க்கரை போன்றவையும் தயாரிக்கப்படுகிறது. இத்தனை பயன்கள் நிறைந்த பனைமரங்கள் தற்போது பெருமளவில் குறைந்து அழிவின் விளிம்பில் உள்ளன. பனைமரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இப்போ தெலுங்கு சீசன் போயிட்டுருக்குது. இந்த தெலுங்கு வந்து அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து கற்கண்டு, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி போகலாம். அதுவே பழம் சீசனில் போனால் ஜாமு, அதே மாதிரி சாக்லேட்டு இந்த மாதிரி ஜாம் பண்ணலாம். அதோட கொட்டையை வந்து நம்ம பனங்கிழங்கா யூஸ் பண்ணலாம். அது அப்படியே பார்க்கும்போது வெயில் சீசனில் பார்க்கும்போது நம்ம நு நுங்கு வந்து வெயில் கோடைக்கு வந்து முக்கிய உணவாக நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பனை மரத்தில் வரக்கூடிய அந்த ஓலை வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து ஓலை கீற்று கொட்டாயாக நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த பனை மரத்தின் அடி வேர் வந்து பார்க்கும்போது நமக்கு பார்க்க மண் அரிப்பை ப நமக்கு தடுக்கிறது. அதே மாதிரி எங்கள் பகுதியில் வந்து இப்போ பனைமரம் இப்போ பார்க்கும்போது ரெண்டாயிரம் மூவாயிரம் பனைமரம் தான் இப்போதைக்கு உள்ளது. அதனை மேலும் வந்து வலுப்படுத்துமாறு நாங்கள் பணிவுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பனைமரங்களை நம்பி ஆயிரக்கணக்கான பனைமர தொழிலாளர்கள் உள்ளனர். பனைமரங்கள் அழிந்து வருவதால் அவர்களின் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகி வருகிறது. எனவே பனைமரங்களை அதிக அளவில் நட்டு வளர்த்து பாதுகாப்பதுடன் பனை பொருட்களை மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்ற பயிற்சியளித்து அதன் மூலம் பனை தொழிலாளர்களுக்கு நல்ல வருவாய் ஈட்ட வழிவகை செய்ய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் பாஸ்கருடன் ஷீபா ஜென.